ஸ்கேலிங் ஆஃப் டீத்ன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஸ்டார்டிங்ல சொல்லிடுறேன். ஸ்கேலிங் ஆஃப் டீத் அப்படின்னா ஃபுல்லாகவே நம்ம பல்லில் இருக்கிற அழுக்கை ஃபுல்லாக க்ளீன் பண்ணுற ஒரு ட்ரீட்மெண்ட் தான் ஸ்கேலிங் ஆஃப் டீத். அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கேல்குலஸ்ன்னு சொல்லுவோம். பல்லில் வந்து கேல்குலஸ் காரை படிஞ்சு ஃபுல்லாகவே அழுக்காக இருக்கும். ஸோ அதுலேயே வந்து ரெண்டு டைப் ஆஃப் கேல்குலஸ் இருக்குது, சுப்ரா ஜிஞ்சைவல் அண்ட் சப்ஜிஞ்சைவல் கேல்குலஸ் இருக்குது. ஸ்கேலிங்ன்றது ஜென்ரலாக நம்ம சுப்ரா ஜிஞ்சைவல் கேல்குலஸ், அந்த பல்லுனுடைய ஈருக்கு மேலே இருக்க பகுதியில் இருக்க கேல்குலஸை ஃபுல்லாக அந்த அழுக்கை ஃபுல்லாக எடுக்கிறது தான் சுப்ரா ஜிஞ்சைவல் ஸ்கேலிங் அப்படின்னு சொல்லுவோம். அதுவே வந்து கீழே இருக்கிற பகுதி பார்த்தீங்கன்னா சப்ஜிஞ்சைவல் கேல்குலஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அதுக்குரிய இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் தனியாக இருக்குது. அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் கொண்டு ஸ்கேலிங் அண்ட் ரூட் பிளேனிங்னு சொல்லி சப்ஜிஞ்சைவல் கேல்குலஸை ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறது தான் ரூட் பிளேனிங் அப்படின்னு சொல்லுவோம். ஸ்கேலிங் அண்ட் ரூட் பிளேனிங் இது ரெண்டும் சேர்ந்து தான் ஒரு ப்ரொசீஜர். ஸோ ஸ்கேலிங் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ முதல்ல வந்து முன்காலத்துலலாம் வந்து கையில் பண்ணுற ஒரு ட்ரீட்மெண்ட்டாக இருந்துச்சு. கையில் வந்து அதுக்குரிய இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் கொண்டு நம்ம க்ளீன் பண்ணுவோம். இப்போல்லாம் வந்து அல்ட்ராசானிக் ஸ்கேலர்ஸ் டிப்ஸ் அந்த மாதிரிலாம் வந்துருச்சு. ஸோ வந்து நம்ம வந்து ஒரு அந்த டிப்பில் வந்து என்ன ஆகும்னா நம்ம வேகமாக வந்து வாட்டரும் ஏரும் வந்து உங்களுக்கு ஸ்பீடாக அந்த பல்லு மேலே படும் போது அந்த பல்லில் இருக்க அழுக்கு வந்து அப்படியே ரிமூவ் ஆகி வரும். அது 35,000 சைக்கிள்ஸ் பர் செகண்ட்ஸில் வந்து அந்த அதோட வைப்ரேஷன் இருக்கும். இது வந்து அல்ட்ராசானிக் வைப்ரேஷன் மூலியமா க்ளீன் பண்ணுற ஒரு ட்ரீட்மெண்ட் தான் ஸ்கேலிங் ட்ரீட்மெண்ட். ஸோ இது மூலியமாக தான் அந்த ஸ்கேலிங்கை ஃபுல்லாகவே நம்ம அந்த பல்லில் இருக்கிற அழுக்கை க்ளீன் பண்ணுறோம். ஸ்கேலிங் வந்து முதல்ல எதுக்காக தேவைப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லில் இருக்க அழுக்கை க்ளீன் பண்ணுறதுக்கு தேவைப்படுது. இப்போ பல்லு பார்த்தீங்கன்னா வந்து பல்லும் ஈரும் வந்து இணைந்து தான் இருக்கும். பல்லுக்கும் ஈருக்கும் பெரிய கேப் இருக்காது. இப்போ வந்து நம்ம அந்த காரைப்படுது, அந்த கால்குலஸ்ன்னு சொல்ற ஹார்ட் சப்ஸ்டன்ஸ் வந்து பல்லுக்கும் ஈருக்கும் இடையில இருக்கும் போது என்ன ஆகும்னா வந்து அதனால வந்து உங்களுக்கு ப்ளீடிங் கம்ஸ் இந்த மாதிரி தொந்தரவுகள், பல்லு கீழே இறங்குறது, பல்லு ஈறு வீக்கம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பல்லு ஆடுறது, இந்த மாதிரி ஸ்டேஜ் சிவியரான ஸ்டேஜஸ்ல வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நம்ம ஸ்கேலிங் பண்ணும் போது என்ன ஆகும்னா இந்த பல்லுக்கும் ஈருக்கும் பல்லுக்கும் இடையில ஒரு கேப்பை வந்து ஃபுல்லாவே நம்ம எடுத்துருவோம். அந்த அழுக்கை ஃபுல்லா எடுத்துட்டோம் அப்படின்னா பல்லு வந்து ஆரோக்கியம், அந்த பல்லுல அந்த கேல்குலஸ்ல தான் உங்களுக்கு நுண்ணுயிர் கிருமிகள்லாம் இருக்கும் இல்லையா, அதை ஃபுல்லா நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா ஈறு ஆரோக்கியமா இருக்கும். ஸோ பல்லோட சேர்ந்து அட்டாச் ஆகி உங்களுக்கு நல்ல ப்ளீடிங் கம்ஸ் அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ்லாம் வராமல் நீட்டாக இருக்கும். ஸோ அதனால ஸ்கேலிங் பண்றது வந்து நம்மளுக்கு வாயின் ஈரின் ஆரோக்கியத்தை வந்து உங்களுக்கு ரொம்ப அவசியமான ஒரு விஷயமா சொல்லுது.
ஸ்கேலிங்கிறது பார்த்தீங்கன்னா, சுப்ராஜிஞ்சிவல் ஸ்கேலிங்ன்றது வந்து ரொம்ப நார்மலாக எல்லாமே பண்ணுற ஒரு ப்ரொசீஜர் தான். இதில் வந்து பெருசாக வலிங்கிறது வந்து உங்களுக்கு மிக அதிகமாகலாம் வராது. ஒரு மைல்டு டிஸ்கம்ஃபர்ட், ரொம்ப மெல்லிய ஒரு சென்சிட்டிவிட்டி, பல் கூச்சம், இல்லை சில நேரத்தில் அந்த ஈறுகளை தொடும் போது சில சின்னதாக ஒரு வலி, ரொம்ப அதை வந்து ரொம்ப கண்ட்ரோல் பண்ண முடியாத வலிலாம் இல்லை, மைல்டாக இருக்க வாய்ப்பு இருக்கு. அதுவே வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சில பேஷண்ட் சொல்லும் போது, ஏன்னா அவங்களுக்கு சில நேரத்துல வந்து ஈறு ஃபுல்லாவே இறங்கி இருக்கும், அப்போ வந்து வேர் தெரிய ஆரம்பிச்சிருக்கும். அந்த மாதிரி நேரத்துல பாத்தீங்கன்னா மிக அதிகமான சென்சிட்டிவிட்டி அந்த மாதிரி வரும். அந்த மாதிரி நேரத்துல பாத்தீங்கன்னா கிளீன் பண்ணும் போது ஒரு லோக்கலா அந்த இடத்துல வந்து இன்ஜெக்ஷன் போட்டுட்டு அதுக்கப்புறம் கிளீன் பண்ணா இந்த பல்லு வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு வலி எல்லாம் தெரியாது. ஸோ கிளீனிங் பண்றதுனால உங்களுக்கு வலிக்குது, இதனால நான் பண்ண மாட்டேன் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நம்ம கிளீன் பண்றது வந்து வாயின் ஈரின் பாதுகாப்புக்காக கண்டிப்பா பண்ணியே ஆகணும் ட்ரீட்மெண்ட். ஸ்கேலிங் பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக நம்ம டென்டிஸ்ட் ரெக்கமெண்ட் பண்றது 6ல இருந்து 1 வருஷம் வரைக்கும் ஒரு தடவை வந்து நம்ம க்ளீன் பண்ற மாதிரி சொல்லுவோம். ஸோ அதுவே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 6 மாதத்துக்கு ஒரு தடவை டென்டிஸ்ட் விசிட் பண்ணும்போது அது தேவைப்பட்டால் அந்த நேரத்தில் க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லைன்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை க்ளீன் பண்ணாலே போதும். ஸோ நம்மளுக்கு அது எவ்வளோ தூரம் அழுக்கு படியுதுங்கிறத பொறுத்துமே மாறும். சில பேருக்கு வந்து ரொம்ப சீக்கிரமாக படியும் போது 6 மாதத்துக்கு ஒரு தடவை தேவைப்படும். அதுவே ரொம்ப கம்மியாக தான் அழுக்கு படியுதுன்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை, இல்லை ஒரு வருஷத்துக்கு மேற்கொண்டும் நம்ம தேவைப்படும் போது க்ளீன் பண்ணாலும் கூட போதும். பட் அதை தாண்டி நம்ம வந்து ப்ரஷிங் மற்ற ட்ரீட்மெண்ட்லாம் நம்ம ஜென்ரல் ரொட்டீன் ப்ரஷிங், ஃப்ளாசிங் இதெல்லாம் சேர்த்து பண்ணுற போது இந்த ஸ்கேலிங்கோட எஃபெக்ட் வந்து கொஞ்சம் நாளைக்கு இருக்கும் உங்களுக்கு. பற்களை ஸ்கேலிங் பண்றதுக்கு முன்னாடி நம்ம ஜென்ரலாக வந்து ரொம்ப சூடாகவும் ரொம்ப கோல்டாகவும் ட்ரிங்க்ஸ் எதுவும் குடிக்கிறத அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஸோ இப்போ இன்கேஸ் அந்த மாதிரி குடிச்சிட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா நம்ம க்ளீன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா மிக அதிகமாக சென்சிட்டிவிட்டி ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ப்ரஷிங் பண்ணுறது மிக அவசியம். க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை ப்ளஷிங் அண்ட் ஃப்ளாசிங் பண்ணுறது மாதிரி சின்னதாக ஒரு ஓரல் மவுத் வாஷஸ் அந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப க்ளீனிங் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு ட்ரீட்மெண்ட்டாக இருக்கும். அதை தாண்டி வந்து நம்ம ஜென்ரலாக ஹாட் அண்ட் கோல்டு ட்ரிங்க்ஸை அவாய்ட் பண்ணுறது நல்லது. க்ளீன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஜென்ரலாக இதே மாதிரி இந்த சூடாகவும் காரமாகவும் இல்லை கோல்டாகவும் ரொம்ப குடித்தோம் அப்படின்னா கொஞ்சம் சென்சிட்டிவிட்டி வரும். ஏன்னா நம்ம வந்து ஸ்கேலிங் அப்போ வந்து அந்த ஈறுகளையும் இந்த பல்லுக்கும் இடையில இருக்க அழுக்கு எடுத்திருப்போம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈரை விட்டு பல்லை விட்டு ஈறு கொஞ்சம் விலகி வந்திருக்கும். அப்போ அந்த ஈர வேர் இருக்கு இல்லையா, வேர் பகுதியில இருக்க பகுதியெல்லாம் வந்து எக்ஸ்போஸ் ஆகிருக்கும் போது கொஞ்சம் வந்து அதுல ஏதாவது ஹாட் அண்ட் கோல்டு அந்த ஏதாவது பட்டுருச்சுன்னா உங்களுக்கு சென்சிட்டிவிட்டி வரும். ஸோ அதனால ஜென்ரலாக அதை அவாய்ட் பண்றது நல்லது.
இதை தாண்டி வந்து இந்த சிம்டம்ஸ் பார்த்தீங்கன்னா 1 or 2 days இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஈறு வந்து பல்லோட சேரும் போது இந்த சிம்டம்ஸ் எதுவும் இருக்காது. அப்போ ஒன்றும் உங்களுக்கு எதுவும் காம்ப்ளிகேஷன்ஸ் வராது. ஸோ ஜென்ரலாக நம்ம ஸ்கேலிங் பண்ணி முடிச்சோடனே இந்த ஹாட் அண்ட் கோல்ட் ட்ரிங்க்ஸை அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. இது வந்து காமனாக எல்லா பேஷண்ட்ஸும் பற்களை க்ளீன் பண்ணால் எனக்கு வந்து முன்னாடி இருந்த கேப்பை விட இப்போ ஜாஸ்தி ஆயிடுச்சு, இல்லை வந்து எனக்கு பல்லுல வந்து முன்னாடி நல்லா இருந்துச்சு, இப்போ வந்து ரொம்ப கூச்சம் வந்துருச்சு, இந்த மாதிரி சொல்லுவாங்க. ஆக்சுவலா என்னன்னா இதெல்லாம் வந்து பல்லு அழுக்கு இருந்தனால வந்த காம்ப்ளிகேஷன்ஸ். பல்லுல வந்து பல்லுக்கும் ஈருக்கும் இப்போ நம்ம க்ளீன் பண்ணனால பல்லுக்கும் ஈருக்கும் உள்ள கேப் வந்து போயிருக்கும் இல்லையா? அந்த அந்த அதனால வந்து உங்களுக்கு பல்லுல ஒரு கூச்சம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது நாளையில 1 or 2 டேஸ்ல உங்களுக்கு சரியாயிரும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த பல்லு ஈறு இறங்குறதான காம்ப்ளிகேஷன்ஸ் வந்து இந்த ட்ரீட்மெண்ட் பண்றதுனால உங்களுக்கு வராம தான் போகும். ஸோ சைடு எஃபெக்ட்ஸ்னு எதுவுமே கிடையாது. அதே மாதிரி இது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா இந்த பல்ல வந்து வேகமா இந்த மாதிரி அல்ட்ராசானிக் கருவிகள் கொண்டு கிளீன் பண்ணும் போது எனாமலே போயிருது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் கிடையாது. ஆக்சுவலா எனாமல் வந்து ரொம்ப ஹார்டான ஸ்ட்ரக்சர். அதை நம்ம நார்மலா நம்ம கிளீனிங் பண்ணும்போது போகாது. இந்த அல்ட்ராசானிக் கிளீனிங் போது ஜென்ரலா ஒரு ஏர் அண்ட் வாட்டர் ஸ்ப்ரே தான். வெறும் ஏரும் வாட்டரும் கொண்டு அந்த அல்ட்ராசானிக் ஒரு வைப்ரேஷன் மூலியமா அந்த கிளீனிங்கா பண்றோம். ஸோ இதுல வந்து எனாமல் டேமேஜ் ஆகிறதுக்கு வேலையே கிடையாது. ஸோ இதெல்லாம் வந்து மிஸ்கன்செப்ஷன். ஸோ சைடு எஃபெக்ட்ஸுங்கிறது எதுவுமே கிடையாது ஸ்கேலிங் முடிஞ்சு. அது பற்கள்ல வந்து கிளீன் பண்றது வந்து எவ்வளவு நேரங்கிறது வந்து எவ்வளவு அழுக்கு இருக்குங்கிறத பொறுத்து தான் உங்களுக்கு டைமிங் சொல்ல முடியும். எக்ஸாக்டா அப்படி டைமிங்கிறது சொல்ல முடியாது. ஒரு மணி நேரம் அந்த மாதிரி ஆகலாம். அதுவே ரொம்ப வந்து அழுக்கே ரொம்ப ஜாஸ்தியா இருந்துச்சுன்னா இன்னொரு ஒரு முறை கூப்பிட்டு கூட நம்ம கிளீன் பண்றதுக்கான இதெல்லாம் இருக்கு, ட்ரீட்மெண்ட்லாம் இருக்கு. இதே கீழே இருக்க அழுக்கு ரொம்ப இந்த சப்ஜிஞ்சைவல் கேல்குலஸ்ன்னு சொன்னேன்ல, அந்த மாதிரி அழுக்கு ஜாஸ்தியா இருந்துச்சு அப்படின்னா இன்னொரு சிட்டிங்ல உள்ள இன்ஜெக்ஷன் போட்டு சப்ஜிஞ்சைவல் ஸ்கேலிங், ரூட் பிளேனிங்னு சொல்லுவோம், அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்றதுக்குமே இருக்கு. ஸோ டைமிங்கிறது வந்து நம்ம எவ்வளவு அழுக்குங்கிறத பொறுத்து தான் நம்ம டைமிங் மாறும். பற்களை ஸ்கேலிங் பண்ணதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா மெல்லிய ப்ளீடிங், கொஞ்சம் மைல்டான ப்ளீடிங் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஈர்ல இருந்து ஒரு அந்த அந்த அழுக்க ஃபுல்லா எடுத்திருப்போம், பல்லுக்கும் ஈருக்கும் இடையில இருக்கிற அழுக்கு எடுத்திருப்போம். ஸோ அப்போ வந்து மைல்டான ப்ளீடிங் இருக்க வாய்ப்பு இருக்கு. அது வந்து மிக அதிகமா இருக்கு அப்படின்னா நம்ம கண்டிப்பா டாக்டரை போய் பாக்குற மாதிரி இருக்கும். ஸோ மெல்லிய ப்ளீடிங் தான் இருக்கு, ரொம்ப மைல்டா தான் இருக்கு அப்படின்னா அது ஒரு 2 நாள்ல உங்களுக்கு சரியாயிடும். ஸோ மிக அதிகமா ப்ளீடிங் ஆகுது அப்படின்னா நம்ம கண்டிப்பா அதை டாக்டரை போய் பார்த்தா தெரியும் உங்களுக்கு.